Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். தமிழ்நாட்டு அரசியல்ல எல்லா கட்சிகளும் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. அந்த வகையில பாமகவும் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வருது. அந்த வகையில ராணிப்பேட்டையில பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருந்தார். அந்த வழியா திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வராரு. அப்போது பாமக வேட்பாளர் பாலு அவர்கள் பிரச்சாரத்தின் போதே அவர்கிட்ட பேசுறார். பேசுறாருங்கிறத விட அவரை கலாய்க்கிறாருங்கிறது தான் கரெக்டா இருக்கும். என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு முருகனோட ஆசி கிடைச்சிருச்சு, இதோ வந்திருக்காரு பாருங்க துரைமுருகன், துரைமுருகன் அவர்களோட ஆசி கிடைச்சிருச்சு, நாங்க கண்டிப்பா வெற்றி பெற்றுருவோம், வெற்றி பெற்று வந்து உங்களை பாக்குறோம் அப்படின்னு அவரை பார்த்து பேசியிருந்தார். அதுக்கு துரைமுருகன் அவர்களும் காரை நிறுத்தி அவருக்கு சில பதில்களையும் சொன்னாரு. சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். இந்த சம்பவம் அங்க உள்ள மக்களை வியக்க வச்சிருக்கு. ஏன்னா ரெண்டு எதிரெதிர் திசையில உள்ள ஒரு கட்சிகள் சேர்ந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு மோதல்ல தான் முடியும். நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம், விசிகா பாமக, திமுக பாமக, திமுக பிஜேபி அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை தான் நம்ம பார்த்திருப்போம். அதை தான் இங்கேயும் மக்கள் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா இங்க நடந்ததே வேற. எல்லாரோடையுமே அன்பா பழகக்கூடியவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள். அவர் அந்த இடத்துல அதை அருமையா கையாண்டிருந்தார். அந்த காணொலியும் இதோட இணைக்கிறேன், நீங்க பாருங்க.
அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னுடைய அன்பான உங்களுடைய ஆசீர்வாதத்தை, அருளை வெற்றி பெற வேண்டும் என்ற உங்கள் வாழ்த்தை நான் அடிபணிந்து ஏற்றுக்கொண்டு இந்த தொகுதியில் நிச்சயமாக நான் வெற்றி பெற போகிறேன். வெற்றி பெற்றதற்கு பிறகு அண்ணனை வந்து நேரில் சந்தித்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.